ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பார்த்தீங்க அப்படின்னா பசுந்தாள் உரம் நம்ம மாடி தோட்டத்தில் பயன்படுத்திட்டு இருக்கோம் கொஞ்ச நாளாக. அது என்ன காரணம்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த செடி சும்மா அழகு செடின்னு வாங்கி வச்சுதுங்க. பார்த்தீங்கன்னா சட சட்டன்னு வளர்ந்து இடத்தையே ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிட்டு இருக்குதுங்க. காட்டு முராடித்தனமாக வளருதுங்க செடி. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல இலைகள் பச்சையம் இருக்குதுங்க. அதனால் பார்த்திங்க அப்படின்னா பசுந்தாள் உரமாக பயன்படுத்தலாம்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தனுங்க. நல்ல செடிகளுக்கு நல்ல உரமாக இருக்குதுங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த செடிகளை எடுத்துங்க, இது இப்படி சுக்கு சுக்குநூறாக அப்படி உடச்சிடணுங்க, சரிங்களா? ஏன் தண்டு வச்சிங்க அப்படின்னா தண்டோட நீங்கள் போட்டு மக்க வைக்கலாம்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தனி சாம்ராஜ்யமே நடத்தும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி கம்போஸ்ட் மில்லில் போட்டு எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இதுவே தனியாக முளைச்சி அது தனியாக நல்லா வளர்ந்து நிற்கிங்க. ஸோ அப்படி பண்ண வேண்டாம், சுக்குநூறாக அப்படி உடச்சிருங்க, சரிங்களா? இது உடச்சிட்டு கம்போஸ்ட் மில்லில் போட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் இப்படி மூடி வச்சுருங்க, சரிங்களா? இது பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா, அதாவது ரொம்பவும் மக்கா இருக்காதுங்க, ரொம்பவும் ட்ரையாக இருக்காதுங்க. அந்தளவுக்கு ஓரளவுக்கு ஈரப்பதமாக இருக்கும்பொழுது எடுத்து செடிகள் போட்டு வளர்த்திங்க அப்படின்னா செடிகள் நல்லா வளருதுங்க. அந்த மாதிரி பசுந்தாள் உரம் போட்டு வளர்த்த கத்திரி செடி தாங்க. அந்த கத்திரி செடி நல்லா வளர்ந்துருக்குதுங்க. நல்லா பூ எடுத்து காய்க்கும் பாருங்க. Thank you friends. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. வணக்கம். Save agriculture.